நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடுத்தது தமிழகத்தில் பாஜக ஆட்சி, மோடி போட்டுடைத்த உண்மை. ஒரு பொது மேடையில நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் ஒரு முத்தை உதித்தார். அந்த முத்துக்கும் அடுத்தது தமிழகத்துல பாஜக ஆட்சி அமையப்போகுது என்பதை சூசகமா மோடி அவர்கள் தெரிவித்திருக்காரு பாருங்க. அதற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. சோ அடுத்தது மோடி ஆட்சி தானா தமிழகத்திலும்? விரிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட இந்த வீடியோ பற்றி என்ன கருத்துக்களை தெரிவிங்க. இந்த விவசாயியை பற்றி எல்லாரிடத்தையும் சொல்லுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க, முதல்ல அடுத்தது தமிழகத்தில் பாஜக ஆட்சி. அதை பார்க்கறதுக்கு முன்பாக தென் மாவட்டங்கள்ல மழையானது கொட்டி தீர்க்கிறது, இயல்பு வாழ்க்கையானது பாதிப்படைந்திருக்கிறது. தென் மாவட்டத்தில் மழை பெய்திருக்கின்ற விஷயத்தை பற்றி ஊடகங்கள் சொல்லுகின்ற பொழுது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு பெரும் மழையானது பெய்திருப்பதாக செய்திகளில் தகவல் வருகிறது. குறிப்பா வட மாநிலங்களாக இருக்கக்கூடிய உத்தராகண்ட், மேகாலயா போன்ற இடங்கள்ல தான் மழையானது ஒரே நாள்ல மேக வெடிப்பு காரணமாக நூறு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு இருக்கும். ஆனா தமிழகத்துல பருவநிலை மாற்றம் காரணமாக தென் மாவட்டத்துல காயல்பட்டினத்துல ஒரே நாள்ல தொண்ணூத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்குது. இந்த புவிய இந்த மனிதன் எப்படி கெடுத்து வச்சிருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி திருநெல்வேலியில அறுபத்தோரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதனையும் தாண்டி பாளையங்கோட்டையில நாற்பது சென்டிமீட்டர் நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக மழை பெய்ததாகவும் இப்ப மீண்டும் மழை பெய்ததாகவும் சொல்றாங்க. நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்கை சூழ்நிலை இருந்திருக்கும். மரத்திலிருந்து காத்து சில்லுன்னு போயிருக்கும். மேகம் கடந்து போகின்ற போது அந்த சில்லன காற்று மேகத்துல பட்டு மழை குட்டி தீர்த்திருக்கும். ஆனா இன்னைக்குதான் நம்மளாம் மரத்தெல்லாம் வெட்டி போட்டுமே. அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் பருவநிலையை ஒட்டுமொத்தமா கெடுத்துட்டோம்னு நல்லா தெரியுதுங்க. அதனாலதான் பாருங்க, திருநெல்வேலியில மூணு ஊரு நீர் சூழ்ந்து மக்கள் எங்கேயுமே போக முடியாத நிலைக்கு இருக்கிறாங்க. எந்தெந்த ஊரு அப்படின்னு பார்க்கும்போது மேலப்பாளையம், கொக்கிரகுளம், கைலாசபுரம், இங்கெல்லாம் இயல்பு வாழ்க்கை ஒட்டுமொத்தமா முடங்கி போச்சு. தண்ணியானது சூழ்ந்து இருக்குது. இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த பெருவெள்ளத்திலிருந்து அதோட மழை வெள்ளத்தில இருந்து மக்களை காப்பாற்றி பாதுகாப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்துல மக்களை கொண்டு போய் வச்சாங்க. ஆனா என்ன கொடுமை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே வந்து திருநெல்வேலியில மழை நீர் புகுந்துடுச்சு. அதுக்கப்புறம் அங்க இருக்கின்ற மக்களை வேற இடத்துக்கு மாற்றி இருக்கின்றார்கள். குறிப்பா ஐந்து மாவட்டத்துக்கு பொது விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களுக்கு விடுமுறை கிடையாது. பால், தண்ணி, மருத்துவம், அப்புறம் காவல், இதுக்கெல்லாம் வந்து விடுமுறை கிடையாது. சோ அஞ்சு மாவட்டத்துக்கு பொது விடுமுறை என்று சொன்னோம் இல்லையா, அதையும் தாண்டி ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை விடப்பட்டிருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் தாலுகா மட்டுமே வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அதோட கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் இருக்கின்ற மீனாட்சி அம்மன் நகர்ல வெள்ளம் சூழ்ந்ததுனால மக்களை ஒட்டுமொத்தமா படகுல மீட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு தென் மாவட்டத்துல யாரும் நம்ம தலைமுறையில பார்க்காத அளவுக்கு மழையானது கொட்டி தீர்த்து இருக்கிறது. அதை விட கொடுமை தெரியுமா, நேத்து இரவே திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த இரண்டுக்கு இடையில போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. ரெண்டு பேருந்து நிலையங்களையும் தண்ணி தேங்கிடுச்சு. அங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ வராதா, ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். ஏன்னா பேருந்துகளை வந்து பாத்தீங்கன்னா பொது போக்குவரத்தை நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கானது மழையானது கொட்டி தீர்த்தது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடத்துல இருந்து ரயில்கள் கேரளாவுக்கு போறதுன்னா அந்த ரயிலை நிறுத்திட்டாங்க. சென்னையிலிருந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போற ரயில்களையும் நிறுத்திட்டாங்க. மொத்தமாக நான்கு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு ஏற்பட்டது. குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது, அதை நேற்றே சொல்லிவிட்டோம். அதனையும் தாண்டி பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. இந்த தருணத்துல மனோ தங்கராஜ் அவர்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவர் தான். அவரு நேத்து மாலையே போய் எல்லாவற்றையும் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அப்பவே ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக சொல்லி போட்டாரு. என்னன்னா, இந்த முறை பால் தட்டுப்பாடு ஏற்படாது தென் மாவட்டங்கள்ல. பிற மாவட்டங்கள்ல இருந்து பாலை கொள்முதல் பண்ணி பவுடரையும் கொள்முதல் பண்ணி வச்சிருக்கிறோம், பயப்படாதீங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கின்றார். சென்னையில பெருவெள்ளம் வருகின்ற போது பால் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதற்காக திருமலா நிறுவனத்தில் இருந்தும் டோட்லா நிறுவனத்தில் இருந்தும் பக்கத்துல கர்நாடகா வந்து வருகின்ற நந்தினி நிறுவனத்திலும் இருந்தும் பாலை வந்து கொள்முதல் பண்ணாங்க, பால் பவுடர்களை கொள்முதல் பண்ணாங்க. அப்போ அண்ணாமலை சொன்னாரு, என்ன ஐயா இது, நந்தினி பால் உள்ள வரக்கூடாதுன்றீங்க, ஆனா நந்தினி நிறுவனத்தில இருந்து பாலை மட்டும் கொள்முதல் பண்றீங்க. நீங்க என்ன பண்ணலாம், பிற மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளிடம் இருக்கின்ற கூடுதலான பாலை கொள்முதல் பண்ணலாம். பிற மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் தனியார் பால் நிறுவனத்துக்கு தானே பாலை ஊத்துறாங்க. சென்னையில பேரிடர் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தருணத்துல, பால் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற இந்த தருணத்துல விவசாயி கிட்ட இருந்து கூடுதலாக பாலை கொள்முதல் பண்ணா விவசாயி லாபம் அடைய மாட்டானா? நீங்க ஏன் அண்டை மாநிலங்கள்ல இருந்து பாலையும் பால் பவுடரையும் கொள்முதல் பண்றீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆகையால் இப்போ தென் மாவட்டங்கள்ல பேரிடர் நம்ம அமைச்சர் விட்டுருவாரா? இன்னைக்கு நம்ம சுற்றி இருக்கின்ற மாவட்டங்கள் முழுவதும் இருக்கின்ற பாலை கொள்முதல் பண்ணி எந்தவித தட்டுப்பாடும் இல்லாம தென் மாவட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருப்பதாக சொல்றாங்க. நேத்து நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த மழை விஷயத்தை கேள்விப்பட்ட பிறகு நிறைய பொறுப்பு ஐஏஎஸ்களை நியமிச்சிருக்கிறாரு. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் உத்தரவிட்டிருக்கின்றார், கண்காணித்துக் கொண்டு வாங்க மழை வெள்ள பாதிப்புகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய பேரிடர் அமைச்சர் K K S S Ramachandran அவர்கள் நாளைக்கு காலையில அங்க இருக்கணும் பாத்துக்க அப்படின்னு சொன்னாரு. அதோட ஐந்து மாவட்டங்களுக்கும் அமைச்சர்களை நியமனம் செய்திருக்கின்றார் முதல்வர். முதல்வரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கோயம்புத்தூர் போகின்றார். இதுல பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையில பிரச்சனை. ஆனாலும் முதல்வரும் ஆளுநரும் ஒரே பிளைட்ல தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் போறாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் போறதுல ஒரு விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்க எதுக்கு போறான்னு கேட்டீங்கன்னா, மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்க போறாரு. தொடங்கி வச்சுட்டு நேரா எங்க போறாரு தெரியுமா? டெல்லி விடுறாரு பிளைட்டை. எதுக்கு? இண்டி கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்துல நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி விளக்கி சொல்ல போறாராம். சரி, அதை பற்றி நான் ஒரு தனி வீடியோ உங்களுக்கு தரேன் பின்னாடி. இப்போதைக்கு மழை வெள்ள அப்டேட் அவ்வளவுதாங்க. அடுத்தது தமிழகத்தில் பாஜக ஆட்சி, உண்மையை போட்டுடைத்த மோடி.
ஒரு காலத்துல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மேடைக்கு மேடை ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தமிழ் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், ரெண்டே ரெண்டு கூட்டம் ரெண்டு பேரும் இறங்கி தமிழகத்துல பேசினாங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பையனும் வந்து பாத்தீங்கன்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஓட்டு போட்டு போடுவான். அதுக்கப்புறம் தமிழகத்துல பாஜக ஆட்சி தான். மோடி என்ன சொல்றாரு அப்படின்றது தமிழக மக்களுக்கு புரியல, இந்தி தெரியல. அந்த ஒரே காரணத்துக்காக தான் பாஜக எந்த இடத்துல ஆட்சிக்கு வரல. மற்றபடி மோடி பேசுறது மட்டும் மக்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் தமிழகத்துல பாஜக ஆட்சி தடுக்கவே முடியாது, தவிர்க்கவே முடியாது, வந்தே தீரும் அப்படின்னு கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மோடியுடைய செல்வாக்கோ அவருடைய பேச்சுக்கு இருக்கின்ற வலிமையை பற்றி அடிக்கடி மேடையில பேசுவாரு. ஆனா இன்னைக்கு அந்த சிக்கலை உடைப்பதற்கு காசி தமிழ் சங்கம நிகழ்ச்சியில மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியை கண்டுகிட்டாருங்க. முதல் முதலாக தமிழ் மக்களிடத்துல தான் என்ன பேசுறேன் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். சோ மோடி அவர்கள் ஒரே ஒரு நிமிஷம் பேசுறாரு, அதை கேட்டு வாங்க. அதற்கு பிறகு எப்படி ஆட்சி மாற்றம் நிகழப்போகுது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன்.
Nadu. Those who are coming from Tamil Nadu, I request them to use your earphone. First time using uh, A I technology. Is it okay? Annamalai? The friends from Tamil Nadu, is it okay? You enjoy? So this was my first experience. In future I will use it. <laughs> You will have to give me the detailed response.
Modi என்ன சொல்றாரு? காசி தமிழ் சங்கம நிகழ்ச்சியில வந்து முதல் முதலாக நான் வந்து ஹெட்போனை போட்டுட்டு இருக்கிறேன். ஹெட்போனை போட்டு உங்ககிட்ட நான் பேசுறேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பத்துடன் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் மூலமாக மோடி அவர்கள் பேச பேச ஏஐ ஆனது அவர் குரல்லையே, முக்கியமா அவர் குரல்லையே வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசுறத அப்படியே வந்து தமிழ் படுத்தி அங்க இருக்கின்ற மக்களுக்கு அந்த எதிரொலிக்கும். மைக்ல ஆங்கிலத்துல பேசுறது அவங்களுக்கு கேட்காது, தமிழ்ல பேசுறது மட்டும்தான் கேட்கும். அதனாலதான் மோடி அவர்கள் பேச பேச அங்க இருக்கின்ற தமிழ் மக்களுடைய கண்கள் அகல விரிக்கிறது. அதாவது அவர் இந்தியில தமிழ்நாட்டை பற்றியும் காசியை பற்றியும் உணர்வு பூர்வமாக ஆத்மார்த்தமாக தமிழுடைய பெருமையும் தமிழ் பெருமையும் பற்றி பேசுறார். அதனால மக்கள் என்ன பேசுறான்னு தெரிவதனால குஷியில் இருக்கிறாங்க. அதோட போச்சுன்னா அந்த பேச்சை முடிக்கின்ற போது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை திருப்தியா அப்படின்னு ஆங்கிலத்துல கேட்பாரு. அதனையும் தாண்டி எனக்கு இனிமே சிக்கல் இல்லை அப்படின்ற வார்த்தையும் சொல்லி முடிச்சிருப்பார் மோடி.
அவரு நான் பேசுறது எனக்கு எதிர்க்க இருக்கின்ற என் மக்கள் நான் என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம தவித்தாங்க. இப்போ ஏஐ வந்ததுனால நான் என்ன பேசுறது என் மக்களுக்கு தெரியும், எனக்கு இனி சிக்கல் இல்லை அப்படின்னு சொல்றதையும் தாண்டி தமிழகத்துல போய் நான் பேசுறது என்னன்னு சொல்லி புரிய வைப்பதுக்குள்ளாக பொழுது போயிடுது. எவ்வளவுதான் நலத்திட்டங்கள் செய்தாலும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியல. இனி பிரச்சனை கிடையாது. ஏஐ தொழில்நுட்பத்துடன் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் என்ன பண்ணிருக்கின்றத மக்களிடையே சொல்லுவேன் பார் அப்படின்னு எனக்கு இனி சிக்கல் கிடையாது என்று சொல்றாருன்னு தான் நாம எடுத்துக்கணும். ஏன்னா எப்பொழுதுமே சரி மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரையும் ஒருங்கிணைக்க கூடியது. நாம கூட தமிழன் என்ற அடையாளம் எதனால் வந்தது? மொழியால தானே. அவன் வேற மதக்காரனா இருக்கலாம், சாதிக்காரனா இருக்கலாம், ஆனா நாமெல்லாம் ஒன்னா இணைவது மொழியால் தானே. இப்போ அந்த மொழியை இன்னைக்கு பிரச்சனை கிடையாது என்று சொன்னால் மோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஆட்சியை பிடிப்பது ஈஸியா போக போகுது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப எல்லோருமே வந்து சொல்லுவீங்க, மோடி பேசினா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்பீங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா செஞ்சிட்டார்? அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அந்த ட்வீட்டை நான் பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன ட்வீட்னு கேட்குறீங்களா? நம்ம காசி தமிழ் சங்கம நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் உள்ள தொடர்பை பற்றி அண்ணாமலை அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. மோடி அவர்கள் அதை தான் பேசியிருக்கிறாரு. அதனையும் தாண்டி பதிமூணு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கின்றார் நம்ம மோடி அவர்கள். அதையும் தாண்டி கண் தெரியாதவர்களுக்காக பிரெய்லி மொழியில கூட திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கின்றார். அதனையும் தாண்டி நம்ம சங்க இலக்கியங்களாக இருக்கக்கூடிய மணிமேகலையை மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இலக்கண நூல்கள், சங்க இலக்கியங்கள் என்று ஒட்டுமொத்தமாக அப்படியே பிற மொழியில வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்கின்றார் மோடி அவர்கள். அதை தான் நேற்று வெளியிட்டார். அதற்கு தான் தமிழ் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் தமிழ்நாடு பாஜக சார்பாகவும் மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன் என்று அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். ஸோ எப்போதுமே சரி, சர்வதேச தளமா இருந்தாலும் சரி, இந்திய தளங்களா இருந்தாலும் சரி, தமிழனுடைய பெருமையும் தமிழ் பெருமையும் தமிழ் கலாச்சாரத்துடைய பெருமையும் மோடி அவர்கள் எல்லா இடத்திலும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஒரு தமிழனாக நான் பெருமை அடைகின்றேன் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் மோடிக்கு பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். அதனால்தான் சில பேர் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, தமிழ் மட்டும் பேசினா போதுமா, இல்ல தமிழ் நூட்களை மொழிபெயர்த்தா போதுமா, உடனே தமிழ் மக்கள் எல்லாம் நம்பிடுவாங்களா, தமிழுடைய கலாச்சாரத்தை பற்றி பேசினா போதுமா, பாரம்பரியத்தை பற்றி பேசினா போதுமா, தமிழ் மக்கள் நம்பி ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் கேட்பீங்க. மோடியாவது தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஏதாவது செஞ்சு விட்டு அதற்கு பிறகு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாருங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கின்ற ஆண்ட ஆளும் கட்சிகள் என்ன பண்றாங்க? கடைசி வரைக்கும் தமிழ் தமிழ்னு சொல்லி சொல்லியே தமிழுக்கும் ஒண்ணும் பண்ணல, தமிழ் மக்களுக்கும் ஒண்ணும் பண்ணல. தமிழன் தமிழ் இந்த ரெண்டு உணர்வை குத்தி கலாரி வேற யாருக்கும் ஓட்டு போடாம இந்தியாவுடன் தமிழகம் இரண்டரை கலக்காம தேசியம் வேற தெய்வீகம் வேற திராவிடம் வாரம் என்று மூன்று முறை பிச்சு கடாச்சிட்டு தமிழ் ஒன்றையே சொல்லி ஆட்சி கட்டில் அமர்ந்துட்டு இருக்காங்க. தமிழுக்காக இத்தனை ஆண்டு காலம் தமிழை பற்றி பேசினவங்க, தமிழ்நாட்டை ஆண்டவங்க செய்யாததெல்லாம் மோடி அவர்கள் தமிழுக்காக செஞ்சிட்டு திருக்குறளை எத்தனை மொழியில கொண்டு போய் சேர்க்கிறாரு? உலக பொதுமறை என்று பேசுவோம். அதை பல மொழிகளை மொழிபெயர்த்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தா தானே அது உலக பொதுமறை ஆகும். அதை தானே மோடி அவர்கள் செய்யறாரு. இவ்வளவு தூரம் தமிழுக்கு செஞ்சு விட்டு தமிழ் மக்களிடத்துல இனி தமிழிலே பேசி வாக்கு கேட்க போறாரு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது. மோடி அவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்துடன் தமிழில் பேசுகின்ற போது கேட்டுட்டு, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் தொழில்நுட்பமானது வேகமா வளர்ந்துரும். அதனால மோடியே தமிழ்ல பேசினாலும் ஆச்சரியப்படுவது கிடையாது. இந்த ஏஐ தொழில்நுட்பத்துடன் வந்து ஒவ்வொரு இடத்திலும் தமிழ்ல போய் பேசுகின்ற விஷயம் அது மக்களை கவர்ந்து அண்ணாமலையுடைய அதிரடி காரணமாக ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தாலும் நிகழும். அதனால தான் மோடியை பொறுத்த வரைக்கும் இனி எனக்கு பிரச்சனை கிடையாதுப்பா, நான் இனி தமிழ்ல பேச போறேன்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்துல தமிழ்ல பேசினாவே போதும் மோடி ஆட்சி வந்துடும் சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, தொல் திருமாவளவன் தான் சொன்னாருங்க. எதிர்முகாம இருக்கிறவங்களே மோடியுடைய பேச்சினுடைய வலிமையை பற்றி சொல்லும் போது இனி தமிழகத்துல பாஜக ஆட்சி வராதுங்களா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.